இன்னைக்குரிய டிவோஷன் அவிசுவாசத்தால் வந்த ஆச்சரியம். மாற்கு ஆறு ஆறு. எதிர்பார்க்காத ஒன்று அல்லது நம்ப முடியாத ஒன்று நடக்கிறப்ப நம்ம ஆச்சரியப்படுவோம். உதாரணமா யோசேப்பு தன்னுடைய சகோதரர்கள் அனைவரையும் பந்தி இருக்க கட்டளையிடுறாரு. அப்படி பந்தி இருக்க உட்காரும் வேளையில மூத்தவன்ல இருந்து இளையவன் வரை அவங்க வயதின்படி கரெக்டாக அவங்கள உட்கார வைக்கிறாரு. இதனால யோசேப்புடைய சகோதரர்களுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம். எப்படி அந்நியரான இந்த ஆளுக்கு நம்மளுடைய வயதின்படி உட்கார வைக்க முடியுது அப்படின்னு ஆச்சரியம் அடையறாங்க. அதே வேளையில எதிர்பார்த்த ஒன்று நிகழாத போதும் நம்ம ஆச்சரியப்படுவோம். நகோமி எருசலேமை விட்டு தன்னுடைய புருஷன் இரண்டு மகன்களுடன் மோவாப் தேசத்துக்கு போறாங்க. அங்கேயே தங்கிடுறாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் அவங்களுடைய கணவன் இரு மகன்களும் மரித்து போனதுனால ஒரே ஒரு மருமகளோடு தனித்தவளா இஸ்ரவேல் தேசத்துக்கு திரும்பி வராங்க. அவங்கள பார்த்த அனைவருக்கும் ஆச்சரியம். இது நகோமி தானா, எப்படி இருந்தவங்க ஏன் இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமா, இது ஒரு எதிர்பார்க்காத ஒன்று நடந்ததால எல்லாரும் ஆச்சரியம் கலந்த ஒரு அதிர்ச்சியும் அடையறாங்க. இயேசு தாம் வளர்ந்த நாசரேத்துக்கு வந்து அங்க ஜெப ஆலயத்துல உபதேசிக்கிறாரு. தன்னுடைய சொந்த ஜனங்கள் தன்னை அதிக விசுவாசத்தோடும் சந்தோஷத்தோடும் ஏற்றுக்கொள்ளுவாங்கன்னு அவர் நினைச்சாரு. ஆனா அவங்க அவர் பிறந்த வளர்ந்ததை பார்த்ததுனால அவங்களுக்குள்ள இயேசுவின் மேலும் அவர் உபதேசத்தின் மேலும் சந்தேகம் ஏற்பட்டது. இவன் வந்து தச்சன் தானே, இவன் ஒரு மரியாளுடைய குமாரன் தானே, இவனுக்கு எப்படி இந்த ஞானம் வந்திருக்கும் அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரையில அவருடைய பிறப்பு, அவருடைய தொழில் இவைகளை ஒப்பிட்டு பார்த்ததால இவர் மேசியா கண்டிப்பா இருக்க முடியாது அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. இயேசு அவங்களுடைய அவிசுவாசத்தை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. அதாவது அதிர்ச்சி கலந்த ஒரு ஆச்சரியம். அவங்களுடைய அவிசுவாசத்தால் இயேசு அங்க அதிக அற்புதங்களை செய்யாம கடந்து போயிடுறாரு. இதே மாதிரிதான் ஆண்டவர் உங்களை பார்த்தா எப்படி ஆச்சரியப்படுவாரா இல்ல அதிர்ச்சி ஆவாரா எப்படின்னு நீங்க யோசித்து பாருங்க. யோபுவை போல எத்தனையோ கஷ்டங்கள் வந்தாலும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு வைராக்கியமாக வாழ்கிறோமா அப்படின்னு நம்மளுடைய விசுவாசத்தை பார்த்து ஆச்சரியப்படுவாரா, இல்ல இவனுக்கு எவ்வளவு நன்மைகள் செய்திருக்கிறேன் அப்படின்னு நினைப்பாரா? மரண தருவாயில் இருந்து மீட்டிருக்கிறேன், வேலையை கொடுத்திருக்கிறேன், நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறேன், இவ்வளவு செய்திருந்தும் இவனுக்கு இல்லை இவளுக்கு என் மேல ஒரு உறுதியான வைராக்கியம் இல்லையே அப்படின்னு ஆச்சரியப்படுவாரா அப்படின்னு நம்ம இன்னைக்கு யோசித்து பார்ப்போம். ஆண்டவரே, என் விசுவாசம் நிலைத்திருக்க கிருபை செய்யும். ஆமேன்.